ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் தோசை எப்படி சுடுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது தோசை மாவு இல்லைன்னு வைங்களேன், ஆனால் தோசை சாப்பிடணுங்கிற ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ வாங்க இந்த தோசையை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு நான் ரவை எடுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு இதை கூடவோ குறைச்சோ எடுத்துக்கோங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரத்தில் இதை போட்டு ஊற வைக்கலாம். ஆனால் அதில் ஊற வச்சு மறுபடியும் மிக்சி ஜாருக்கு தான் நம்ம எப்படியும் மாற்றணும். அதனால ஃபஸ்ட்டு மிக்சி ஜார்லேயே இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்ச தயிராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி, நான் அந்த தயிர் இருந்த அந்த பாத்திரத்திலேயே தண்ணி சேர்த்தி கலந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்திக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக பார்த்தீங்கன்னா சோடாவை ஆட் பண்ணிக்கலாம்.
கூட.
இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நாம் என்ன பண்ணணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இதுக்கு வந்துட்டு ரெஸ்ட் கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு கரண்டியை திருப்பி வச்சு ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதுக்கு ரெஸ்ட் கொடுத்தா போதும். அப்போது இந்த தண்ணி தயிர் இது எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த ரவை நல்லா உறிஞ்சிக்கும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இது எப்படி நல்லா திக்காக இருக்குன்ட்டு. ரொம்ப அதிகமாக சேர்த்திடக்கூடாது தண்ணி. அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு தோசை மாவு வந்து தண்ணி மாதிரி ஆயிரும். இப்போ இதை நல்லா நம்ம மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுடைய அந்த மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தோசை மாவோட அதே பதத்துக்கு மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். அதாவது நீங்கள் ரவை எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே கப்பில், இப்போ ஒரு கப் ரவை எடுக்கிறீங்கன்னா அதில் ஒரு ஒரு கப் அளவுக்கு தயிர், ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் நீங்கள் கூடவோ குறைச்சியோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ உடனே நம்ம பார்த்தீங்கன்னா தோசை சுடவும் ஆரம்பிச்சிடலாம். இப்போது இதில் நம்ம தேவையான அளவு தோசை மாவு போட்டுட்டு நல்லா திருப்பி நார்மலாக எப்படி நம்ம திருப்பி விடுவோமோ அந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான தோசை ரெடி. ஸோ இதை ஒரு சூப்பரான சட்னியோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.